பூராட நட்சத்திரம் பூராடம் போராட்டம்ங்கிற மாதிரி இருக்குது. பூராடம் போராட்டம் பிரச்சனையாக இருக்குது. உடல்நிலை பாதிப்பு, உடல்நிலை இன்னும் சரியாக வரல, கொஞ்சம் பிரச்சனைகள். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையிறது. வேலை பளு கொஞ்சம் குறையிறது. தொழிலில் புதிய வியாபாரம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, திருமண பேச்சு வெற்றி கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. சொத்து முதலீடு போன்றவையெல்லாம் நிறைய லாபம் தரக்கூடியதெல்லாம் இருக்குது. பங்காளிகள் எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கும். தொழிலில் வெற்றி இருக்கும். மனக்குழப்பங்கள் எப்பொழுதுமே இருக்கும். பெரியாண்டவர் வழிபாடு எப்போதுமே நீங்கள் பண்ணணும். என்னைக்கு மறந்துட்டீங்கன்னா கூட பண்ணுங்கள், பெரியாண்டவர் வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு குலதெய்வமாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பெரியாண்டவர் வழிபாடு தேடி போய் பண்ணிட்டு வந்தால் தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா சிறப்பாக இருக்காது. தவறினால் பண நஷ்டம், மன நஷ்டம். பணத்துக்கும் நஷ்டமாக இருக்கும், மனதளவுலையும் பெரிய நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் வரும். ஸோ இதெல்லாம் நமக்கு தேவை. நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம முயற்சி பண்ணணும். தனுசு ராசி அப்படின்னு சொல்லும்போது குரு ஆதிக்கத்தில்